இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths second chapter example sum two point four two பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒன்பது கமா மூணு கமா ஒன்று கமா எக்ஸட்ரா என்ற பெருக்குத்தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பை காண்க. இப்போ நமக்கு பெருக்குத்தொடர் அவங்களே கொடுத்துட்டாங்க. இதில் வந்து எட்டாவது உறுப்பு என்ன அப்படின்றத நமக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ கொஷின் கொடுத்து இப்போ ஒன்பது கமா மூணு கமா ஒன்று இப்போ எடுத்து எழுதியாச்சு. இதில் முதல் உறுப்பு நமக்கு தெரியும் ஏ. சரிங்களா? முதல் உறுப்பு பொது விகிதம். அப்போ ஏவோட மதிப்பு என்னங்க? முதல் உறுப்பு ஒன்பது. அதே போல் பொது விகிதம் ஆர் ஈக்குவல் ஃபார்முலா தெரியும், T two divide by T one. T டூவோட மதிப்பு என்னங்க? இது T one, T two, T three. T டூவோட மதிப்பு என்ன? மூணு டிவைட் பை டி ஒன்னோட மதிப்பு என்ன? ஒன்பது. கேன்சல் பண்ணலாமா? ஒரு மூணு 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 ஒன்பது. அப்போ பொது விகிதம் என்ன? ஒன்று பை மூணு. சரிங்களா? இப்போ எட்டாவது உறுப்பு பெருக்கு தொடர் வரிசையில் பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பாருங்கள், பெருக்கு தொடர் வரிசைக்கான பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா T N equal A R power n minus one. சரிங்களா? இப்போது இங்கே நமக்கு டி என்னோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? எட்டாவது உறுப்பு கேட்டிருக்காங்களா? அப்போ அந்த எட்டாவது உறுப்புன்றது தான் நமக்கு இங்கே என்னோட மதிப்பு. என் வந்து எட்டு. இப்போ என்ன வரும்? எட்டுன்னு வருமா? ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? ஒன்பது. ஆரோட மதிப்பு என்ன? ஒன்று டிவைட் பை மூணு. என்னோட மதிப்பு எட்டு. அப்போ எட்டு மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஒன்பது இன்ட்டு ஒன்று டிவைட் பை மூணு. எட்டு மைனஸ் ஒன்று கழிச்சா ஏழா? இப்போ ஏழு டிவைட் பை ஒன்பது இன்ட்டு ஒன்று பை மூணு பவர் ஏழு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த பவர் பிரித்து எழுதலாமா? இப்போ ஒன்று நடுக்கு ஏழு டிவைட் பை மூணு நடுக்கு ஏழுன்னு வருமா? இங்கே பெருக்கல் இருக்குது. ஈக்குவல் ஒன்பது. இப்போ ஒன்று வந்து ஏழு டைம் பெருக்க நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். டிவைட் பை மூணை வந்து ஏழு டைம் பெருக்கணும். எப்படின்னா மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு இது போல் ஏழு தடவை. சரிங்களா? இப்போ மூணு மூணு ஒன்பது, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. ஒன்பதையும் ஒன்பதையும் பெருக்கினா நமக்கு எண்பத்தி ஒன்றா? இப்போ எண்பத்தி ஒன்றையும் ஒன்பதையும் பெருக்கணும். சரிங்களா? இப்போது ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது. அடுத்து பாருங்க, எட்டு இன்ட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? அடுத்து இப்போ ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்பதும் இங்கே ஒரு மூணு இருக்கா, பெருக்கலாமா? பெருக்கும்போது பாருங்கள், இப்போ ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழா? இருபத்தி ஏழுக்கு ஏழு மீதி ரெண்டு. ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு ரெண்டும் எட்டு. அடுத்து ஏழு இன்ட்டு மூணு ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ என்ன வரும் நமக்கு? ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு. மூணை வந்து ஏழு தடவை பெருக்குள்ள. சரிங்களா? ஈக்குவல் இப்போ இப்போ ஒன்பது வந்து பெருக்கல்ல இருக்கா, ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு வகுத்தல் இருக்குது. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஓர் ஒன்பது ஒன்பது. இப்போ இருபத்தொன்னில் எத்தனை ஒன்பது இருக்குது? ரெண்டு ஒன்பது. இப்போ பதினெட்டு. இப்போது மீதி நமக்கு எவ்வளோ இருக்குது? மூணு இருக்கா? இப்போ மூணு. முப்பத்தி எட்டில் எத்தனை ஒன்பது இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போது நாலு இன்ட்டு ஒன்பது முப்பத்தி ஆறா? அப்போ நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. மீதி எத்தனை இருக்குது? ரெண்டு. இப்போ ரெண்டு. இருபத்தி ஏழு எத்தனை ஒன்பது இருக்குது? மூணு. அப்போ மூணு ஒம்பது இருபத்தி ஏழு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? இங்கே ஒன் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று தான். ஒன்று டிவைட் பை இரநூத்தி நாற்பத்தி மூணு. அப்போது டி எட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி நாற்பத்தி மூணு. த ஃபோர் பெருக்கு தொடர் வரிசை வந்து எட்டாவது உறுப்பு கேட்டிருக்காங்களா? அப்போ எட்டாவது உறுப்பு என்ன? ஒன்று டிவைட் பை இரநூத்தி நாற்பத்தி மூணு. இது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. பாருங்க, எட்டாவது உறுப்பு ஒன்று டிவைட் பை இரநூத்தி நாற்பத்தி மூணு. சரிங்களா?